இன்றைய வேளாண் ஆலோசனை நேரத்தில் மதுரை, புதுக்கோட்டை, சிவகங்கை, தேனி, திண்டுக்கல், Ramanathapuram ஆகிய மாவட்ட விவசாயிகளுக்கான வேளாண் ஆலோசனை. கரும்பு பயிரில் வெள்ளை ஈக்கள் மற்றும் இலைப்பேன் நடமாட்டம் பரவலாக தென்படுகின்றது. இவற்றை கட்டுப்படுத்த முதலில் நல்ல வடிகால் வசதி செய்ய வேண்டும். காய்ந்த சோகைகளை 5 முதல் 7வது மாதங்களில் களைந்து அப்புறப்படுத்த வேண்டும். மேலும் அதிக தழைச்சத்து நிறைந்த உரங்கள் இடுவதை தவிர்ப்பதன் மூலமாகவும் வெள்ளை ஈக்கள் மற்றும் இலைப்பேனின் நடமாட்டத்தை கட்டுப்படுத்தலாம். மாப்பயிரில் சாம்பல் கருகல் நோய் தாக்குதல் பரவலாக தென்படுகின்றது. நோய் தாக்குதலின் காரணமாக இலைகளில் நுனி மற்றும் விளிம்புகளில் பழுப்பு நிற புள்ளிகள் உருவாகும். புள்ளியின் அளவு அதிகமாகி அடர்பழப்பு நிறமாகிறது. இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 30 கிராம் காப்பர் ஆக்சிக்ளோரைடு மற்றும் 20 கிராம் கார்டப் ஹைட்ரோகுளோரைடுடன் 10 மில்லி ஒட்டும் பசை கலந்து தெளிக்கலாம். உரம் வைத்தல் மற்றும் மருந்து தெளிக்கும் வேலைகளை மழையில்லாத நாட்களில் மேற்கொள்ளவும். மிளகாய் பயிரில் இலைப்பேன் தாக்குதல் தென்படுகின்றது. இதன் தாக்குதலால் இலைகளில் சுருக்கங்கள் ஏற்படும். இலைகள் மேல் நோக்கி சுருண்டுவிடும். இலைக்காம்பு நீண்டுவிடும். செடிகளின் வளர்ச்சி குறைவதோடு பூ மற்றும் காய்கள் உற்பத்தி தடைப்படும். மொக்குகள் எளிதில் உதிர்ந்துவிடும். இதன் தாக்குதலை குறைக்க அகத்தியை ஊடு பயிராக பயிரிடலாம். மிளகாய் நாற்றுகளின் மேற்பரப்பில் நீரை தெளித்து பேன்களின் பெருக்கத்தை கட்டுப்படுத்தலாம். மேலும் இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 3 மில்லி லிட்டர் என்ற அளவில் இமிடாகுளோபிரிட் என்ற பூச்சிக்கொல்லி மருந்தினை கலந்து தெளிக்கவும். உரம் வைத்தல் மற்றும் மருந்து தெளிக்கும் வேலைகளை மழை இல்லாத நாட்களில் மேற்கொள்ளவும். கத்திரி பயிரில் பாக்டீரியா வாடல் நோய் தாக்குதல் தென்பட வாய்ப்புள்ளது. இந்நோய் தாக்குதலால் இலைகள் வாடியும் குட்டையான வளர்ச்சியுடனும் இலைப்பரப்பு மஞ்சளாகியும் முடிவில் முழு செடியும் மடிந்துவிடும். இதனை கட்டுப்படுத்த 10 லிட்டர் தண்ணீருக்கு 45 கிராம் என்ற அளவில் ட்ரைகோடெர்மா விரிடி கலந்து செடியின் தூர் பகுதியில் ஊற்ற வேண்டும். தற்போது நிலவும் வெப்பமான சூழ்நிலையிலிருந்து தங்களது கால்நடைகளை காப்பாற்ற பகல் நேரங்களில் அரை மணி நேரத்திற்கு ஒரு முறை அவற்றின் உடம்பில் தண்ணீரை பீச்சி அடிக்கவும். நிழற்பாங்கான இடத்தில் 24 மணி நேரமும் போதுமான அளவு குடிநீரினை குடிப்பதற்காக வைக்கவும். தங்களது கால்நடைகளை அதிகாலை, மாலை மற்றும் இரவு நேரங்களில் உணவு எடுத்துக்கொள்ள பழக்கப்படுத்துங்கள். அதிகாலை மற்றும் அந்தி மாலை நேரங்களில் மட்டும் மேய்ச்சலுக்கு விடுவதன் மூலம் கடுமையான வெப்பத்திலிருந்து தங்களது கால்நடைகளை பாதுகாக்கலாம்.